அனைவருக்கும் வணக்கம். இது ஜெயகாந்தனின் இன்னொரு புதிய முயற்சி. கதை முழுக்க மெட்ராஸ் தமிழ்ல ஹீரோ பேசுவார். ஒரு புதிய அனுபவத்தை உங்களுக்கு இந்த கதை கண்டிப்பா கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த பாஷை புதுசு கிடையாது, ஆனா நான் இப்பதான் முதல்ல ட்ரை பண்ண போறேன்.
இந்த மாதிரி நிகழ்ச்சி இதுக்கு முன்னாடி நிறைய நடந்திருக்குது. ஆனால் இதுதான் ஃபஸ்ட் டைம்.
கதைக்குள்ள போகலாம். கதையின் பெயர் நீ இன்னா சார் சொல்ற. நான் ஒன்னும் லூஸ் இல்லை, அதுக்காக என்ன நான் புத்திசாலின்னு சொல்லிக்கிறதா என்ன? எனக்கு கொடுத்துருக்கிற வேலையை ஒழுங்காத்தான் செய்கிறேன். அதில் ஒரு சின்ன மிஸ்டேக் சொல்ல முடியாது. எங்கள் முதலாளிக்கும் மேனேஜர் சார் எல்லாருக்கும் என்கிட்ட ரொம்ப பிரியம். அதான் சார் நவஜோதி ஹோட்டல்னு சொன்னால் தெரியாதவங்க யாரு? அந்த ஹோட்டலில் 3வது மாடியில் நான் இருக்கேன். பேரு பாண்டியன். சும்மா ரோட்டுக்கா போயிட்டு இருக்கும் போதே அப்படி பார்த்தா நான் உங்கள் கண்ணில் அம்பிட்டுக்குவேன். ஆனால் நம்மக்கிட்ட ஒரு பழக்கம், அது நல்லதோ கெட்டதோ யாருக்கிட்டையும் அனாவசியமாக பேசிக்கவே மாட்டேன். நான் பேசுறதே இல்லை. பின்ன என்ன சார் பேசுறதுக்கு என்ன இருக்குது? ரொம்ப பேசுறவனை நம்பவே கூடாது சார், அவனுக்கு புத்தியே இருக்காது. பேசாம இருக்கிறவனையும் நம்பக்கூடாது, ஏன்னா அவன் பெரிய ஆளு சார். சமயம் வாச்சா ஆளையே தீர்த்து விடுவான். அந்த பெரிய ஹோட்டல்ல நீ என்னடா பண்ற பாண்டியான்னு கேட்பீங்க. ஐயா தான் 3வது மாடியில வெயிட்டர் பாய். என்ன சார் வெயிட்டர் பாய்னா கேவலமா பிடிச்சா நீ கூட போட மாட்டே சார். அந்த மாதிரி ஒயிட் ட்ரெஸ்ஸு, இடுப்புல கட்டியிருக்கிற பெல்ட் இருக்கே, அசல் சில்க்கு சார், சில்க்கு. பொத்தானெல்லாம் சும்மா பல பலன்னு. ஒரு தடவை வந்து நம்ம கண்டுக்குன்னு போ சார். யார் வேணும்னாலும் வரலாம். ரூம் வாடகை தான் 15 ரூபா. மாசத்துக்கானு கேட்காத, இவன் யாரோ சுத்த நாட்டுப்புறம்னு கேலி பண்ணுவானுங்க. ஒரு நாளைக்கு 15 ரூபா நைனா. ரூமெல்லாம் படா டம்மாஸா இருக்கும். சோபாவுங்க என்ன, கட்டிலுங்க என்ன, கண்ணாடிங்க என்ன, பாத்ரூம்ல கண்ணாடிங்க வேற, ஷவர் பாத்து, சுடு தண்ணி, பஸ் தண்ணி, வேற என்ன வேணும்? மணி அடிச்சா நான் ஓடியாந்துருவேன். ஒரு தடவை வந்து தங்கிப்பாரு சார், படா மஜாவா இருக்கும். வந்தா 3வது மாடியிலே தங்கு சார், அப்பதான் நான் கண்டுக்குவேன். மற்ற பசங்க மாதிரி தலையை சொரிஞ்சிக்கின்னு பக்ஸஸ் கேட்க மாட்டேன், கொடுத்தாலும் வாங்கிக்க மாட்டேன். அதுல நான் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு. 3வது மாடியிலேருந்து ரூஃப் கார்டன் போறது ரொம்ப சொலவு. நான் ஏன் இம்மா கமல் பண்ணி கூப்பிடுறேன்னு யோசிக்கிறியா சார்? ஒரு விஷயம் ஒன்று கேட்கணும், அதுக்குத்தான். என்ன விஷயம்னு கேட்பீங்க, வந்தா தானே சொல்லலாம். முன்ன மாதிரி இல்லை இப்போ. முன்னெல்லாம் புச்சை யாருனாச்சும் வந்துட்டா சார் ஒரு கடுதாசி எழுதணும், ஒரு கடுதாசி எழுதணும்னு காகிதத்தை கையில் வச்சுக்கின்னு படா பேஜார் கொடுப்பேன். இப்போ அப்படியெல்லாம் இல்லை, நீங்கள் பயப்படாமல் வரலாம். கடுதாசின்னு சொன்னப்புறம் ஞாபகம் வருது சார், என்கிட்ட அந்த மாதிரி எல்லார்கிட்டையும் எழுதி வாங்கின கடுதாசி நிறைய கிடக்குது. எல்லாம் நனைஞ்சு எழுத்தெல்லாம் களைஞ்சு போட்டுது சார். எப்படி நனைஞ்சுது? அழுது அழுது நனைஞ்சு போச்சு. இப்பெல்லாம் நான் அழுவுறதே இல்லை. அதெல்லாம் நினைச்சா சிரிப்பு வருது. அப்பெல்லாம் எனக்கு என்னமோ ஒரு வேகம் பிறந்துடும். கடுதாசி எழுதலைன்னா தலை வெடிச்சு போற மாதிரி ஆயிடும்.
கடுதாசி யாருக்குன்னு கேக்குறியா? ஊர்ல இருக்கிற எங்க மாமனுக்கு தான். எங்க மாமனை நீங்க பார்த்தது இல்லையே சார். அவர் பெரிய ஜவான். மீசைய பார்த்தாவே நீங்க பயந்துடுவீங்க. அவரை நினைச்சா இப்போ கூட எனக்கு கொஞ்சம் தில்லு தான். தோ இம்மா அவசரம், நல்ல பாடி. அந்த ஆளு பட்டாளத்துக்கு போனவர் சார். சண்டையில கொலையெல்லாம் பண்ணியிருக்காராம். 10 ஜப்பான்காரங்களை கையாலேயே பிடிச்சி அப்படியே கழுத்தை நெரிச்சு கொன்னு போட்டுட்டாராம். அவரு தான் சார் எங்க மாமன். ஏன் சார் எனக்கு ஒரு விஷயம் ரொம்ப நாளா கேட்கணும். கொலை பண்ணா ஜெயிலில் பிடிச்சி போடுறாங்களே, பட்டாளத்துக்கு போய் கொலை பண்ணா ஏன் சார் ஜெயிலில் போடுறதில்ல? மாமனை பிடிச்சி ஜெயிலில் போடணும் சார். அப்போ பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். கம்பிக்கு அந்த பக்கம் மாமன் நிற்கும், நான் இந்த பக்கம் நின்றுக்கிட்டு வேணும் கட்டைக்கு வேணும் வெங்கல கட்டைக்கு வேணும்னு ஒழுங்கு காட்டிக்கிட்டு சிரிப்பேன். அம்மாடி அப்பா பார்க்கணும் மாமா மூஞ்சிய மீசைய முறுக்கிக்கிட்டு பல்ல கடிச்சிக்கின்னு உருவினார்னா அவ்வளவுதான். நான் நிப்பனாங்க ஒரே ஓட்டம். ஹோ, எதுக்கு ஓடணும்? அதுதான் நடுவில் கம்பி இருக்கே, பயப்படாம நின்றுக்கிட்டு சிரிப்பேன். மாமனுக்கு வெறி பிடிச்ச கோபம் தாங்காம கம்பியில முட்டிக்கும். ஜெயில் கம்பி எம்மா ஸ்ட்ராங்கா போட்டிருப்பாங்க. இவர் பலம் அதுகிட்டயா நடக்கும்? மண்டை உடஞ்சி ரத்தம் கொட்டும். சி, இது என்ன நினப்பு? பாவம் மாமன் கோவத்துல என்ன வெட்டுறதுக்கு வந்துட்டு அதுக்கு என் மேல ரொம்ப ஆசை. அம்மா அப்பா இல்லாத என்னை வளர்த்து ஆளாக்கினது அதுதானே. மாமன்கிட்ட உனக்கு என்னடா இம்மா கோமோன்னு கேட்பீங்க. இதான் சார் விஷயம். மாமனுக்கு ஒரு மவ இருக்கா சார். அவளை நான் தான் கண்ணாலம் கட்டிக்கணும்னு மாமன் சொல்லிச்சு. நான் மாட்டேன்னுட்டேன். அது என்ன சார் கண்ணாலம் கட்டிக்கிறது? முடியவே முடியாதுன்னு சொல்லிட்டேன். அவன் என்ன ஆளு, படா கில்லாடியாச்சே, விடுவானா? அச்சா ஓச்சான்னு அறுத்து விடுவேன் வெட்டி விடுவேன்னு மிரட்டினான். அவன் பிளான் என்ன தெரியுமா? கத்தியெல்லாம் கையில வச்சுக்கின்னு கட்டுடா தாலின்னு சொல்றது. இல்லைன்னா ஒரே வெட்டு, கல்யாண பந்தல்லையே என்னை பலி கொடுத்துருன்னு. இதை கேட்டோன்னே எனக்கு கையும் ஓடலை காலும் ஓடலை. அவன் செய்வான் சார் செய்வான். இந்த நியூஸ் எனக்கு யார் கொடுத்தான்னு கேளுங்க. என் மாமா மவ தான். அதுக்கு என்கிட்ட ரொம்ப பிரியம் சார். நாங்கள் ரெண்டு பேரும் சின்னதுலேருந்து ஒன்றா விளையாடினவங்க சார். மச்சான், என்னை கண்ணாலம் கட்டிக்க உனக்கு இஷ்டம் இல்லாட்டி போனால் பரவாயில்ல, இஷ்டம் இல்லாமல் கட்டிக்கிட்டு என்ன பிரயோஜனம்? மாட்டேன்னு சொன்னால் உன்னை வெட்டி போடுவேன்னு அப்பன் சொல்லுது. அப்பங்குணம் தான் உனக்கு தெரியுமே, நீ எங்காவது போயிடு மச்சான்னு வள்ளி அழுவுது. அதான் அது பேரு. ஒரு நிமிஷம் எனக்கு தோணுச்சு, இவ்வளவு ஆசை வச்சிருக்காளே இவளையே கட்டிக்கினா என்னன்னு. அவன் ஆனா ஊனா வெட்டுவேன் குத்துவேன்னு கத்தியை தூக்கிட்டு வருவானோன்னு நினச்சிட்டேன். அன்னைக்கு ராவோட ராவா ரயில் ஏறி மெட்ராஸுக்கு வந்துட்டேன். ரயில் சார்ஜுக்கு கையில கொஞ்சம் பணம் கொடுத்ததும் வள்ளி தான். பாவம் வள்ளி, எங்கனாச்சும் கண்ணாலம் கட்டிக்கின்னு நல்லபடியா வாழணும். அந்த விஷயம் தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் சார் கடுதாசி எழுதணும். அடிக்கடி தோணும். தோணும் போதெல்லாம் யாருக்கிட்டையாவது போய் சொல்லி எழுத சொல்றது, எழுதி எங்க அனுப்புறது? அப்புறம் மாமனுக்கு தெரிஞ்சதுன்னா என்னை தேடிக்கிட்டு வந்துடும். என்ன பண்றது நினைச்சுக்கிட்டே பேசாம வச்சுக்குவேன். ஆனா பாவம் வள்ளி பொண்ணை நினைச்சா வருத்தமா இருக்கும். அவளை கண்ணாலம் கட்டிக்காம போனோம்னு நினைச்சு அழுகழுகையா வரும். நானே கண்ணாலம் கட்டிக்காம ஓடியாந்துட்டேனே, வேற எவன் வந்து அவளை கட்டிக்க போறான்? யாருமே கண்ணாலம் கட்டாம அவ வாழ்க்கையை வீணா போடுச்சோ நினைச்சா நெஞ்சு வெடிச்சு போற மாதிரி வருத்தமா இருக்கும் சார்.
பொண்ணுங்கன்னு ஒருத்தி பிறந்தா அவளுக்கு புருஷனா ஒருத்தன் பிறக்காமலா போட்டான்? எல்லாத்துக்கும் கடவுள் ஒருத்தன் இருக்கான் சார். அந்த கடுதாசியில ஒன்னு எடுத்து படிக்கிறேன், கேட்குறியா சார்? தேவரீர் மாமாவுக்கு சுபம். உன் சுபத்தையும் உன் மவள் அன்புமிக்க வள்ளியின் சுபத்துக்கும் எழுத வேண்டியது. உன் மவளை நான் கட்டிக்கலன்னு மனசுல ஒன்றும் வருத்தம் வச்சுக்காத. இவ்வளவு நாள் வள்ளிக்கு கண்ணாலம் காட்சியெல்லாம் நடந்து புள்ளக்குட்டியோட புருஷன் வீட்டுல வாழும்னு நினைக்கிறேன். என்ன பண்றது, நான் கொடுத்து வைக்கல. அதுக்காக என்ன ஒன்றும் வருத்தம் கிடையாது. இந்த சென்மத்துல இல்லா காட்டியும் அடுத்த சென்மத்துல நான் வள்ளியத்தான் கண்ணாலம் கட்டிக்குவேன். ஆனா அப்பவும் அவளுக்கு அப்பனா வந்து நீயே பிறக்காம இருக்கணும். இங்க நான் ஏதாவது நல்ல பொண்ணா பார்த்துக்கிட்டு இருக்கேன். கிடைச்சதும் உனக்கு காகிதம் போடுறேன். சமாச்சாரம் வந்ததும் நேர்ல வந்து எனக்கு கண்ணாலம் கட்டி வைக்க வேணும்னு கேட்டுக்கொள்றேன். இப்படிக்கு உன் அக்கா அம்மாவான் பாண்டியன். நான் சொன்னதை அப்படியே எழுதி கொடுத்தாரு சார். அவரு யாருன்னு கேட்குறியா? எத்தனையோ பேர் எழுதி கொடுத்துட்டாங்க. யாருன்னு சொல்றது? எனக்கு எழுத படிக்க தெரியாது. கடுதாசி எழுதும்போது சொன்னதை தான் அப்படியே ஞாபகம் வச்சுட்டு திருப்பி சொல்றேன். இல்லைன்னா நான் ரொம்ப படிச்சு கிழிச்சேன். நினச்சி பார்த்தா வள்ளி பொண்ணுக்கு என்னமோ துரோகம் பண்ணிட்ட மாதிரி தோணுது. அந்த சமயத்துல தனியா குந்திக்கின்னு அழுவேன். நம்ம மேனேஜர் இல்லை சார் ஐயரு, அவர் என்னை பார்த்து ஒரு நாள் சொன்னாரு, இவன் ஒரு கேரக்டர்னு. அப்படின்னா என்னன்னு எனக்கு தெரியல சார். நான் ரொம்ப அழகு சார். நெசமாத்தான் என்ன மாதிரி இன்னொரு அழகான மனுஷனை நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. நான் அவ்வளவு அழகு சார். என்னை பத்தி நானே எப்படி சார் ஒரே அடியா சொல்லிக்கிறது? அதுக்குத்தான் சொல்றேன் ஒரு தடவை இங்க வந்துட்டு போங்கன்னு. கடுதாசி எழுதுற பழக்கத்தை எப்படி விட்டேன்னு கேளுங்க. சுகுணா இல்லை சார், சுகுணா சினிமாவில் ஆக்ட் கொடுப்பாங்களே, பெரிய ஸ்டாரு. அந்த அம்மாவை நீங்க பார்க்காமலா இருந்திருப்பீங்க? படத்துலையாவது பார்த்துருப்பீங்களே. அதான் அந்த அம்மா படம் எல்லாம் பத்திரிகையில வந்துச்சே. கார் ஆக்சிடென்ட்ல செத்து போன உடனே அதுக்கு மொதல் நாள் நம்ம ஹோட்டல்ல தான் இங்கே தான் 3வது மாடியில 9ஆம் நம்பர் ரூம்ல தங்கி இருந்தாங்க. பாவம் 10 வருஷத்துக்கு முந்தி அந்த அம்மாவுக்கு இருந்த பேரும் பணமும் எல்லாம் அவ்வளவுதான் சார். ஆனா நேர்ல பார்த்தா அடடா சம்முன்னு இருப்பாங்க சார். அவங்களுக்கு கடைசி காலத்துல சான்ஸே இல்லையே. ஏன் சார்? நான் யார்கிட்டையும் பேசாதவன், ஆனா அவங்க கிட்ட மட்டும் ஏன்னா ரொம்ப பேசுவேன். அவங்களுக்கும் என்கிட்ட ரொம்ப ஆசை. அதுக்காகத்தான் இங்க வந்திருக்காங்களாம். எதுக்கு? அதான் பழைய மாதிரி மறுபடியும் பேரும் பணமும் எடுக்கிறதுக்காகவாம். என்னென்னமோ திட்டமெல்லாம் போட்டாங்க. யார் யாரோ வருவாங்க, பேசுவாங்க. நமக்கு அதெல்லாம் என்ன புரியுது? அவங்க யார் யாரையோ பிடிச்சி சினிமா படம் பிடிக்கிறதுன்னு பிளான் போட்டாங்க சார். அதுல ஒரு ஆள் என்னை கேட்டான் சார், ஏன்பா நீ படத்துல ஆக்ட் கொடுக்குறியா, ஹீரோ பர்சனாலிட்டியா இருக்கிய? நானும் ஈடி இழிச்சுக்கிட்டு நின்னேன். அப்புறம் அந்த சுகுணா அம்மா தான் சொன்னாங்க, பாண்டியா நீ குழந்த, சினிமாவெல்லாம் உனக்கு வேணாம், அது உன்னை பாழாக்கிடும் அப்படின்னு. அவ்வளவுதான், நமக்கு உதறல் எடுத்துருச்சு சார். அந்த ஆசையை விட்டுப்புட்டேன். 2-3 நாள்ல நான் ரொம்ப ஸ்நேகமாயிட்டேன். அவங்களோட வள்ளி மேல வந்த ஆசை மாதிரி அவங்க மேலேயும் லேசா ஒரு ஆசை உண்டாயிடுச்சு. ஜன்னல் வழியா அவங்க முகம் தெரிகிற இடத்துல நின்று அவங்களையே பார்த்துக்கிட்டு இருப்பேன். அவங்களும் பார்ப்பாங்க, அவங்களும் சிரிப்பாங்க, நானும் சிரிப்பேன். அன்னைக்கு பார்த்து எனக்கு மாமாவுக்கு கடுதாசி எழுதணுங்கிற ஆசை வந்தது. காகிதத்தை எடுத்துக்கிட்டு சுகுணா அம்மா கிட்ட போனேன். அந்த அம்மா சந்தோஷமா கூப்பிட்டு உட்கார சொல்லி கடுதாசி எழுத ஆரம்பிச்சாங்க. அப்ப அவங்க பக்கத்துல ஒரு புஸ்தகம் இருந்தது. அது இங்கிலீஷ் புஸ்தகம். எனக்கு படிக்க தெரியாதே ஒழிய எது இங்கிலீஷ் எழுத்து எது தமிழ் எழுத்துன்னு நல்லா தெரியும். இங்கிலீஷ் எழுத்துக்கள் சார் ரொம்ப அழகு, தமிழ் நல்லாவே இல்லை, என்னமோ புழு நெளிகிற மாதிரி. அந்த சுகுணா எப்பவும் ஏதாவது புஸ்தகத்தை படிச்சுக்கினே இருப்பாங்க. நான் அவங்கள கேட்டேன், நம்ம ஐயர் இல்லை மேனேஜரு, அவர் என்னை பார்த்து இவன் ஒரு கேரக்டர்னு சொன்னாரு, அப்படின்னா என்ன அர்த்தம்னு. சுகுணா சிரிச்சிட்டே சொன்னாங்க, அவர் சொன்னதுல ஒன்றும் தப்பு இல்லை. அப்படின்னா அவங்க சொன்ன அர்த்தத்தை அப்படியே எனக்கு திருப்பி சொல்ல வரல, ஆனா அர்த்தம் மட்டும் புரிஞ்சு போச்சு. நான் என்ன சார் அப்படியா? அந்த சுகுணா சொல்வாங்க, என் கண்ணு ரொம்ப அழகான், என் உதடு கீழ் உதடு இல்லையா, அது ரொம்ப ரொம்ப அழகான், நான் மன்மதனா. எனக்கு அவங்க அப்படி சொல்லும்போது உடம்பெல்லாம் என்னமோ செய்யும். எனக்கு அவங்க மேல ஆசை, ஆசைன்னா காதல் உண்டாயிருச்சு. போ சார், எனக்கு வெக்கமா இருக்கு. அன்னைக்கு கடுதாசி எழுதுறப்போ நான் என் மனசுக்குள்ள இருந்த ஆசையை சொல்லிவிட்டேன். கொஞ்சம் கூட பயப்படல. அவங்க முகத்தை பார்த்தப்போ அப்படி ஒரு துணிச்சல். ஆனா எல்லாம் பொசுக்குன்னு போயிடுச்சு சார். என் மூஞ்சியை பார்த்துட்டு இருந்து திடீர்னு என்னை கட்டி பிடிச்சி அவங்க அந்த சுகுணா ஓன்னு அழுவ ஆரம்பிச்சிட்டாங்க சார். எனக்கும் அழ வந்துடுச்சு. நானும் அழுவுறேன், அவங்களும் அழுவுறாங்க. எனக்கு ஏன்னே புரியல. அப்புறம் அவங்க சொன்னாங்க, அது எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு, நான் பாக்கியசாலி தான், ஆனா என்னோட இந்த வெளி வேஷத்தை கண்டு நீ மயங்காத, நான் வெறும் சக்க விஷச்சக்க, ஒரு மனுஷனுக்கு தரக்கூடிய இன்பம் எதுவும் என்கிட்ட இல்லை, உன்னை அடையறதுக்கு நான் கொடுத்து வைக்கல, அந்த பாக்கியம் இருந்தும் இல்லாம போன மாதிரி அடுத்த ஜென்மத்திலேயாவது நம்ம ஒருத்தரை ஒருத்தர் அடையலாம். இன்னும் என்னென்னமோ சொல்லிக்கினே என் கையில முகத்தை புதைச்சிக்கிட்டு கதறிட்டாங்க சார். கதறி யார் அவங்க? பெரிய சினிமா ஸ்டார். பாவம், அடுத்த நாள் அநியாயமா பூட்டாங்களே சார். அவங்க கொடுத்த மோதிரம் ஒண்ணுதோ விரல்லே கிடக்கு. ஆனா அந்த அம்மா ஐயரு என்ன சொல்ற மாதிரி அவங்களும் ஒரு கேரக்டர் தான் சார். ஆனா அவங்க செத்தப்போ நான் வருத்தப்படவே இல்லை சார். நான் எப்ப சாகணுங்கிறத அடிக்கடி யோசிக்கிறேன் சார். இதுல இன்னொரு கஷ்டமும் இருக்கு. அடுத்த ஜென்மத்துல நான் யாரை கண்ணாலம் கட்டிக்கிறது? வள்ளியையா சுகுணாவையா? இந்த ஜென்மத்திலேயே நான் சுகமா தான் இருக்கேன். அடுத்த ஜென்மத்தை நினைச்சிக்கினா ஒண்ணுமே புரியல சார். இதை பத்தி உங்களை ஒரு வார்த்தை கேட்கலாம்னு தான் சார் இந்த பக்கம் வந்தா வாங்கன்னு சொல்றேன். இங்க இருக்கிறவங்க கிட்ட கேட்டா சிரிக்கிறாங்க சார். நீ ஒரு கேரக்டர் தான்னு சொல்றாங்க. பார்க்க போனா உலகத்துல ஒவ்வொரு மனுஷனும் ஒரு ஒரு கேரக்டர் தான் சார். நீ என்ன சார் சொல்ற?
எப்படி இருந்தது? புதுசாக நானும் இதை ட்ரை பண்ணியிருக்கேன். பிடிச்சது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.